சிவாய என் ஓம் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் குழந்தையே என் பிள்ளையே எனது பாதத்தை மனதார வணங்கிவிட்டு நீ உள்ளே வந்திருக்கிறாய் உன்னுடைய மனம் குளிரும்படியான விஷயத்தை நான் நிச்சயம் செய்து முடிப்பேன் என்னுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்து விடாதா என் அப்பன் சிவபெருமான் ஏதாவது ஒரு மாற்றத்தை எனது வாழ்க்கையில் நடத்தி விட மாட்டாரா என்று நீ ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றாய் உன்னுடைய தீர்ந்து போய் உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரவே உன் அப்பா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்நாளில் அச்சம் என்பது முதலில் தவிர்க்கப்பட வேண்டியது அச்சமும் பயமும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடை செய்யும் நீ செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கின்றது என்று புலம்பி தெரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும் இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும் தைரியமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் உனக்கான வெளிச்சமாய் உன் அப்பா நான் இருக்க போகின்றேன் உன் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாமே இனிமேல் உனக்கு தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய் எதற்காகவும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா சிவபெருமான் நான் ஏற்றுவேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிச்சமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய் நிச்சயம் அது நடக்கும் உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாகும் நம்பிக்கையை உயிரோடு தங்கமே உன்னை அனைத்திலுமிருந்தும் நான் பாதுகாப்பேன் உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்கின்றேன் நம்பிக்கையை தளரவிடாதே உனக்கு நிச்சயம் நான் நன்மை செய்வேன் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் புதிய விடிகளை பார்க்கவே நான் உன்னை அழைத்து செல்லப் போகின்றேன் என் கரங்களை என்னுடனே நீ வா தங்கமே வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள் தடங்கள் நிர்பந்தம் என ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும் அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய தைரியம் அதற்கான மன தைரியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் நீ அனைத்திலும் இருந்து மீண்டு வரப் போகின்றாய் நான் உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன் இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனிமேல் உன் வாழ்வில் பல அற்புதங்களைக் காணப் போகின்றாய் உன்னை தேடி மிக பெரிய நற்செய்தி போகின்றது என்னை சரணாகதி அடைந்ததால் மட்டுமே இந்த பதிவை உன்னால் முழுமையாக கேட்க முடிந்தது உன் அப்பா நான் உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன் என் செல்ல பிள்ளையே சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்பொழுது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் தங்கமே நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன் உன் அப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் இப்பொழுது உனது கோரிக்கை தாமதமாகி உள்ளது ஒரு காரணம் உண்டு அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை அதனால்தான் இந்த தாமதம் ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன் உன்னை காப்பாற்ற நான் ஏழு கடல்களையும் மலைகளையும் தாண்டி எந்தவித ஆபத்தையும் உன்னை நெருங்க விடாமல் உனக்கு பக்கபலமாய் உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன் அதை மட்டும் நீ மறவாதே உனது மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகவும் பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிற்கதியாய் நிற்கின்றாய் அதனை சரி செய்யத்தான் உன் கோரிக்கைகளை தாமதமாக்கியுள்ளேன் மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும் அவற்றிற்கு முதலில் உன் மனதையும் உன்னுடைய புத்தியையும் உனது புத்தியும் சிந்தனையான பயம் கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழந்தை உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன் நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து மனம் தெளிய போகின்றாய் உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்துக்கொண்டிருந்தாயோ கொண்டிருந்தாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாய் உள்ளேன் சிறிது காத்திரு தங்கமே சிறிது பொறுத்துக்குள் உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா சிவபெருமான் என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது நான் உன்னை விட்டு என்றும் அகல மாட்டேன் உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன் நீ அழுதது அனைத்தும் முடிந்து போகும் சூழல் வந்துவிட்டன இன்றோடு இக்கணத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகட்டும் நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அதற்கான தீர்வை நான் உனக்கு கூறுகின்றேன் இன்னும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும் அதை சரியான நேரங்களில் உனக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன் உன்னை தவறான போக்கில் செல்ல விடாமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ செல்ல வேண்டும் என்ற உண்மையை உனக்கு எப்பொழுதும் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன் என் தங்கமே நிம்மதியாக இரு அழுது கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே நாசமாக்கிக் கொள்ளாதே இப்பொழுது உன் மனம் ரணமாகி இருக்கின்றது அவற்றிலிருந்து வெளியே வா உனக்கான நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது நீ சீரும் சிறப்புமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய் இந்த அப்பா உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் எதற்கும் கலங்காதே நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய் நிம்மதியாக இரு தங்கமே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்